தொடர்ச்சியாக இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவனுடைய டெல்லி பயணம் குறித்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். யாரை சந்திக்கிறாரோ அவரிடம் இருமொழி கொள்கை குறித்து குறிப்பிட்டு பேசுங்கள் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கூறியதை போல பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே திமுக நடத்துவது நாடக அரசியல். அந்த நாடகத்தில் அவரும் பங்கேற்க வேண்டிய எந்த தேவையும் கட்டாயமும் கிடையாது. மும்மொழி கொள்கையை வைத்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திசை திருப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இங்கே சென்னையிலே கூட்டம் போட்டு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டது போல பெங்களூர் ஸ்டார் ஹோட்டல், ஹைதராபாத் ஸ்டார் ஹோட்டலில் எல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுவார்கள். இதை தவிர அதில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. அந்த மறு மறுவரையறைக்காக இங்கே ஒரு கூட்டம் நடந்தது. அது பற்றிய விஷயங்களை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. நாடாளுமன்ற தொகுதி மறுவரை பற்றி அதற்குள் முதலமைச்சர் கூட்டம் போட்டு விட்டார். ஆகவே இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட். அதை அதே போல மும்மொழி கொள்கை எதிராக கூட்டம் என்பதும் ஸ்டண்ட். ஹிந்தி எல்லாம் இல்லை என்று சொன்ன பிறகும் ஹிந்தி திணிக்கிறார்கள் என்று ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே எடப்பாடி பழனிசாமி அரசியல் காரணங்களுக்காக டெல்லி போயிருக்கிறாரா என்பது அவர் யாரையாவது சந்தித்த பிறகுதான் தெரியும். அநேகமாக அவர் கூட்டணி கணக்குகளுக்காகத்தான் போயிருப்பார் என்று பலரும் யூகிக்கிறார்கள். அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டம் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறீர்கள். இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு துக்ளக் ரமேஷ்.